Taste Daily.
திருவேங்கடத்தை என்கவுண்டர் செய்த அதே காவல் ஆய்வாளர் சரவணன் தான் இந்த வழக்குலையும் வந்து என்கவுண்டர் செஞ்சிருக்காரு.
இல்லை, அது என்னன்னு தெரியல. சரவணன் வந்து குற்றவாளி பிடிக்கும்போது தான் தப்பிச்சு ஓடுவாங்க. அப்போ தான் வந்து துப்பாக்கி எடுத்து அவரை பார்த்து சுடுவாங்க போல இருக்கு. அதனால தான் அவர் உஷாராயிட்டு அவர் சுட்டுவார் போல இருக்கு. ஜனநாயக தன்மை உடைய ஒரு விஷயமானு நான் இல்லை. இது முழுக்க முழுக்க காவல்துறை சட்டத்தை தங்களுடைய கையில் எடுத்துக்கிட்டு அரசுக்கு சாதகமாக இந்த மாதிரி வேலை செய்யுது. அதுவும் குறிப்பாக திமுக ஆட்சி வந்தால் தாங்க இந்த மாதிரி என்கவுண்டர் அதிகமாகும்.
இல்ல இப்ப இந்த வழக்குல இவர் கள்ள துப்பாக்கியை தான் மறைச்சு வச்சிருந்த கள்ள துப்பாக்கி எடுத்து போலீஸை நோக்கி சுட்டாரு. அதுல ஒரு சில குண்டுகள் அந்த போலீஸுடைய வாகனத்தில் பட்டிருக்கு.
அந்த துப்பாக்கி எங்கே ஏது அதெல்லாம் கதை இல்லை. இது சொல்கிறாங்க பார்த்தியா, துப்பாக்கி வச்சுருந்தான், இதுவே பொய் கதைன்றாங்க.
ம்.
ரவி சொல்லியிருக்காரு பாருங்க, இது போல் என்கவுண்டர் நடந்ததுன்னா ரவுடிஸே ஒழிக்க முடியாது.
ஆமா, என்கவுண்டர் ஒழிக்க முடியுன்ற.
நான் கேட்குறேன், உங்களுடைய சர்வீஸ்லேயும் சரி, இப்போ சமீபமாக சரி, எத்தனை என்கவுண்டர் நடந்திருக்கு, ரவுடிஸை நீங்கள் ஒழிச்சிங்களா? ரவுடிஸை ஒழிக்கணும்னா காவல்துறை சரியான முறையில் அவங்கக்கிட்ட அணுகுமுறை பண்ணாவே ரவுடிஸே உருவாக மாட்டாங்க.
இப்ப இவர் பேசுவதன் மூலமாக இது வந்து ஒரு என்கவுண்டர் சம்பவத்தை மக்கள் மத்தியில நார்மலைஸ் பண்றதுக்கான வேலையை பார்க்கறாரு.
அப்படி தான் பார்க்குறாரு. இது காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காப்புல. அப்போ என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் தான் வழக்கு பதிவு செய்வார். அவர் வழக்கை எப்படி விசாரிப்பார்?
ம்.
தப்பிச்சு ஓடுனா ஆய்வாளர் சுட்டுட்டார், இப்படி தான் எஃப்ஐஆர் போடுவாங்க.
இப்படிதான் எஃப்ஐஆர் இப்படிதான் வரும்.
மகனுடைய மரணத்தில் நீதி வேணும்னு சொல்லி அந்த தாய் போராடிச்சுன்னு சொன்னால் அதை என்ன பண்ணுவாங்க? தாயை வந்து ஏதாவது ஒரு வகையில் மிரட்டியோ, முடிஞ்சு முடிஞ்சு போச்சு, ஏன் தேவையில்லாமல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்க வழக்கை வந்து மேற்கொண்டு எடுத்துட்டு போக முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க.
அதுல வந்து சிடி மணியும் காக்காதோ பாலாஜியும் ஒரு முறை கார்ல போகும்போது சம்போ செந்தில் ஒரு முறை குண்டு வீசி தாக்குதல் நடத்தினாரு. அதுல இருவரும் உயிர் தப்பிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் பார்க்க முடியுது. இப்ப இதெல்லாம் உண்மையா நடந்துச்சா? இப்ப தொடர்ந்து இந்த மாதிரியான என்கவுண்டர் சம்பவங்களை நார்மலைஸ் பண்றது எந்த அளவுக்கு அது சரியானது நினைக்கிறீங்க?
இல்லை, இது மிகப்பெரிய ஆபத்துங்க.
ஆபத்தா முடியும்னு நினைக்கிறீங்களா?
குற்றவாளி கூட தீர்ப்பு நீதிபதி வழங்கட்டும், காவல்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இந்த காக்காத்தோப்பு பாலாஜி வழக்கு மட்டும் நீதிமன்றத்துக்கு போய் உடனே இது வந்து என்கவுண்டர், போலி என்கவுண்டர் தான் இது, இது காவல்துறை செஞ்ச படுகொலை தான் அப்படின்னு சொல்லி எந்த நீதிபதி தீர்ப்பு சொல்ல போகிறாங்க? எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
இப்போ சமீபத்தில் திருவேங்கடம் அப்படிங்கிற ஒரு நபர் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கைது செய்யப்பட்டவர் வந்து என்கவுண்டரில் கொலை செய்யப்பட்டார். அந்த வேகம் குறைவதற்கு முன்பாகவே மீண்டும் ஒரு என்கவுண்டர் சம்பவம் நடந்திருக்குது. சென்னையை வந்து கலக்கிய ஒரு முக்கிய ரவுடியான காக்காத்தோப்பு பாலாஜியை வந்து இன்னைக்கு என்கவுண்டர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விவகாரத்துல வந்து இந்த என்கவுண்டர் சம்பவம் ஏற்கனவே திருவேங்கடத்தை என்கவுண்டர் செய்த அதே சரவணன் தான் இந்த என்கவுண்டர் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வெளியில வந்துகிட்டே இருக்கு. இந்த என்கவுண்டர் சம்பவத்தை முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது என்கவுண்டர் இல்லை, இது காவல்துறையால் செய்யப்பட்ட ஒரு படுகொலையாக தான் பார்க்க முடியும். நீங்கள் இது என்கவுண்டர்னா எப்படிங்க? என்கவுண்டர்னா எதிர்த்தரப்புலேயும் ஆயுதம் இருந்து தாக்குதல் தொடுத்து அந்த தாக்குதலையும் தப்பிப்பதற்காக பண்ணுறது தான் என்கவுண்டர்ன்றது. இவங்க என்ன பண்ணுறது? பிடிக்கிறது, சுட்டுறது, சுட்டுட்டு எங்கன்னா ஒரு மறைவான பகுதியில் போட்டுட்டு அங்கே பதுங்கி இருந்தார், நாங்கள் போனோம், அவங்க வந்தாங்க, உடனே வேகமாக வந்தது, நாங்கள் வேகமாக போனோம், உடனே அவங்ககிட்ட இருந்த ஆயுதம் கொண்டு எங்களை தாக்குனாங்க, எங்களை சுட்டாங்க, நாங்கள் உடனே தற்காப்புக்கு சுட்டோம், அதுவும் வலது நெஞ்சு கரெக்டாக போய் சுட்டுட்டு விழுந்துச்சு. இது எப்படி கரெக்டாக அதுவும் இடது நெஞ்சை பார்த்து குறி வச்சு எப்படி சுடுவாங்க? எல்லாம் என்ன, எல்லாம் ஹம்பக்கு, முழுக்க முழுக்க ஒரு ஜோடிக்கப்பட்ட கதைகள் தான். அது உங்களை மாரி ஊடக நெறியாளர்களும் அழகாக என்ன பண்ணுறாங்க, கதை, திரைக்கதை, வசனம் எழுதிட்டு சுமார் 5, 8 கொலை வழக்கு, 15 கொலை முயற்சி வழக்கு, 100க்கும் மேற்பட்ட வழிப்பறி, அந்த வழக்கு இந்த வழக்கு. மக்களுக்கு என்ன, பார்க்குறவனுக்கு சரியாக இருக்குது, இவ்வளோ குற்றத்தில் ஈடுபட்டவன் செத்தது தான் சரி, காவல்துறை செஞ்சது சரி அப்படின்ற மாதிரி காவல்துறைக்கு வக்காலத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொன்னால் அதை வந்து துப்பாக்கி மூலம் தான் குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொன்னால் அப்போ நீதிமன்றங்கள்லாம் எதுக்கு?
இல்ல, இப்ப இந்த வழக்குல இவர் கள்ள துப்பாக்கியை தான் மறைச்சு வச்சிருந்த கள்ள துப்பாக்கி எடுத்து போலீஸை நோக்கி சுட்டாரு. அதுல ஒரு சில குண்டுகள் அந்த போலீஸுடைய வாகனத்தில் பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் தற்காப்பின் அடிப்படையில இதை சுட்டதாக காவல்துறை சொல்லியிருக்கிறாங்க.
கரெக்டு. இதுவரையிலும் தமிழக காவல்துறை தமிழக காவல்துறை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க காவல்துறை என்கவுண்டர் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க வந்து என்ன ஆகும்னா என்கவுண்டர். அந்த என்கவுண்டர்னா இப்போ துப்பாக்கியால் சுட்டாங்க, பதிலுக்கு சுட்டாங்க, இப்படி தான். அந்த துப்பாக்கி எங்கே ஏது அதெல்லாம் கதை இல்லை, புரியுதுங்களா? காவல்துறையை பார்த்து ஒரு ரவுடிஸ் வந்து சுடுவானா, போலீஸே வந்துச்சுன்னா கூட உடனே சரண்டர் ஆகிடுவாங்க காவல். ஏன்னா போலீஸ்கிட்ட வந்து எந்த ஒரு ரவுடியும் இது நாள் வரையிலும் அவன் வந்து ஒரு சிறு கீறல் கூட பண்ண. இப்போ சமீபத்தில் சில பல விஷயங்கள் நடக்குது, போதையை போட்டுக்கிட்டு போலீஸை வந்து தாக்குற வீடியோலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ரவுடிஸ் வந்து அந்த மாதிரி வேலைகள் செய்ய மாட்டான். அவன் எவ்வளோ பெரிய ரவுடி இருந்தாலும் சாதாரண கான்ஸ்டபிள் வந்து ஃபோன் போட்டு ஏய் எங்கே இருக்க, இன்ஸ்பெக்டர் கூப்பிட்றாருன்னா நேராக போயிட்டே இருப்பான். ரவுடிஸ்குள்ளே மோதுவாங்க, அரசியல்வாதிகிட்ட மோதுவாங்க, மற்ற எல்லார்கிட்டையும் மோதுவாங்க. ஆனால் காவல்துறை கிட்ட ரவுடிஸ் வந்து, அதுவும் குறிப்பாக தமிழக ரவுடிஸ் வந்து இது நாள் வரையும் மோதல் போக்கே இல்லை. ரெண்டாவது வந்து இந்த ஆயுத இது சொல்கிறாங்க பார்த்தியா, துப்பாக்கி வச்சுருந்தாங்க, இதுவே பொய் கதைன்றேன் நான்.
ம். ஓ!
ஏன்னா தமிழகத்தில் பொறுத்தவரையிலையும் இப்போ வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் துப்பாக்கி வைக்கிறது பெரிய செய்தி இல்லை. தமிழ்நாட்டில் துப்பாக்கி வச்சுருந்தானா அது பெரிய செய்தி. அப்போ தமிழ்நாட்டில் வந்து துப்பாக்கி வந்து ஒரு ரவுடிக்கிட்ட எப்படி வந்தது, அந்த துப்பாக்கி எங்கேருந்து வந்தது, யார் வாங்கி கொடுத்தது, அவ்வளோ விஷயங்கள் இருக்கா இல்லையா? துப்பாக்கி வச்சு
ஒரு பெரிய ரவுடி அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வெளியில எங்கேயும் வாங்கியிருக்கலாம் அப்படின்ற.
எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வாங்க முடியாதுன்றங்க.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து அப்படி இருக்குது சூழல். ஆயுதங்களை வந்து சாதாரணமாக வந்து ஏதோ கத்தி கித்தின்னும் போது ஏதோ ஒன்று வந்து என்ன பண்ணுறாங்க, அதை ரெடி பண்ணிக்கிறாங்க. ஆனால் துப்பாக்கி போன்ற ஆயுதங்கள், வெடிகுண்டு வந்து என்ன அதை விட வெடிகுண்டு கூட இந்த கண்ட்ரி மேக்குன்னு சொல்லக்கூடிய ஏதோ அந்த ஜெலட்டின் குச்சி அது இதுன்னு போட்டு கட்டி செய்கிறாங்க, அவ்வளோதான். அது கூட காவல்துறைக்கு எதிராக எப்போவுமே பிரயோகப்படுத்துகிறதே இல்லை ரவுடிங்க. இப்போ நீங்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் திருவேங்கடத்தை கொலை பண்ண, இந்த சரவணன் தான் கொலை பண்ண, சரவணன் முகமது புகாரின்ற ஒரு 2 ஆய்வாளர் தான் அந்த என்கவுண்டர் பண்ணதாக தகவல் வந்தது.
ம்.
நமக்கு தெரியாது அவங்க பண்ணாங்களா இல்லை கான்ஸ்டபிள் பண்ணிவிட்டு அவங்க ஹெட் ஆஃபீஸ் இருக்கிறதுனால அவங்க பேர் வருதான்றது நமக்கு தெரியல. அதில் என்னன்னு சொன்னீங்கன்னா, அவர் வந்து ஆயுதங்கள் பதுக்கி வச்சுருந்தாங்க. அந்த ஆயுதங்களை தேடி நாங்கள் கண்டுபிடிக்க போனோம், கூட்டிகிட்டு போனோம்.
அவ கூட்டிட்டு போனோம் அப்படின்ற மாரி.
அப்போ எங்களை வந்து தட்டி விட்டு ஓடிட்டார்.
ம்.
பதுக்கி வச்ச ஆயுதங்களை எடுக்க போகணும்னு சொன்னால் எந்த அக்யூஸ்டையும் அந்த ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டே போக மாட்டாங்க. நம்ம ஏற்கனவே இதே மாதிரி பல தடவை பேசியிருக்கோம், ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டே போக மாட்டாங்க.
ம். ஆமா.
எங்கே வச்சிருக்கேன்னு சொல்லி இங்கேருந்து தான் கேட்பாங்க. அவன் அந்த இடத்துல வச்சுருக்கான்னா அந்த இடத்துல போய் போலீஸ் தான் எடுத்துகிட்டு வருவான். அக்யூஸ்ட்டை போய் அனுப்பி போய் எடுத்துட்டு வான்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
அந்தளவுக்கு முட்டாள்கள் இல்லையா தமிழக போலீஸ், புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அப்போது தப்பிச்சு ஓடிட்டார். ஓடி போய் ஒரு குடிசைக்கு பக்கத்தில் நின்று பதுங்கி இருந்தார். சரணடைய சொல்லி காவல்துறை எச்சரிக்கை விட்டோம். அந்த சரணடைய மறுத்து அவரிடம் இருந்த துப்பாக்கி கொண்டு எங்களை சுட்டார்.
ம்.
அவன் சரண்டரான ஒரு அக்யூஸ்டு, அவன் தப்பிச்சு போனான்னு சொல்கிறதே முழுக்க முழுக்க முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற விஷயம். ரெண்டாவது, அவன் வந்து ஒரு குடிசை அங்கேயும் தப்பிச்சு ஓடி போய் ஒரு குடிசை பக்கத்தில் நின்று துப்பாக்கியில் எங்களை பார்த்து சுட்டாருன்னு சொல்கிறது, இது எவ்வளோ பெரிய ஜோடிக்கப்பட்ட ஒரு கதைன்னு பாருங்க, திருவேங்கடம் விஷயமே.
ம். ம். ம்.
இப்போ இவன் பாலாஜி, காக்காத்தோப்பு பாலாஜி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் நான் அந்த புகைப்படம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் பார்க்கல புகைப்படம்.
ம்.
ஆனால் காக்காத்தோப்பு பாலாஜி, காக்காத்தோப்பு பாலாஜி, A+ rowdy, A+ rowdy எல்லாமே பேசுகிறாங்க. ஆனால் இந்த காக்காத்தோப்பு பாலாஜி பார்த்தீங்கன்னா, நான் சென்ட்ரல் ஜெயிலேருந்து பார்த்து வரேன். சின்ன பையனாக இருந்தாப்புல.
ம்.
சென்ட்ரல் ஜெயில் கலவரத்தின் போதே வந்து அந்த கலவர கேஸ்லேயும் உனக்கு இருக்குது.
ம். ம்.
கலவர கேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சென்ட்ரல் ஜெயிலில் நடந்த கலவரத்தின் போதே இப்போ ஜெயிலில் இருந்தாப்புல, சின்ன வயசு தான்.
சில பல வழக்குகளும் இருக்குது. அடிக்கடி போயிட்டு வருவாப்புல, குண்டர் சட்டத்துக்கு வருவாப்புல, குண்டாசில் வருவாப்புல, சின்ன வழக்குகள் வருவாப்புல, பெரிய வழக்குகள் வருவாப்புல.
ம். ம்.
ஆனால் அது காக்காத்தோப்பு பாலாஜின்ட்டு ஒரு A+ ரவுடியாக மாறினது வந்து இந்த நபர் தான்ன்றது எனக்கு தெரியாது.
ம். ம்.
இன்றைக்கி புகைப்படத்தை பார்த்தோன்னே தெரியுது இந்த நபர்னு.
ம்.
அதன் பிறகு வந்து பெரும்பாலும் நாகேந்திரன் கூடவே இருந்த நபர், நாகேந்திரன் சொல்லிட்டு முக்கியமான ஒரு நபர் இருக்கார் ரவுடி, அவர் கூடவே இருந்தார்.
ம். ம்.
அதன் பிறகு அங்கேருந்து விலகி அவர் தன்னிச்சையாக வந்து செயல்பட்டுட்டு இருந்த நபர். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ காவல்துறையை பொறுத்தவரையிலும் சென்னையில் வந்து A+ ரவுடியை வந்து முழுக்க முழுக்க ஃபுல்லாக கண்காணிக்கிறாங்க. கண்காணிக்கும் போது அவங்கள கைதும் பண்ணுறாங்க. கைது பண்ணி சிலரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காவல்துறை சிறையில் அடைக்கிறாங்க. சிலரை வந்து இப்படி என்கவுண்டர் போட்டு கேட்டால் இப்போ வந்து முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரவி சொல்லியிருக்கார் பாருங்க.
ஆமா, அவர் இது மாதிரி நடக்கிற சகஜம்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லை, இது போல் என்கவுண்டர் நடந்ததுன்னா ரவுடிஸே ஒழிக்க முடியும்னு நான் கேட்குறேன்.
என்கவுண்டர் ஒழிக்க முடியுன்றது.
உங்களுடைய சர்வீஸ்லேயும் சரி, இப்போ சமீபமாக சரி, எத்தனை என்கவுண்டர் நடந்திருக்கு? ரவுடிஸை நீங்கள் ஒழிச்சிங்களா? ரவுடிஸை ஒழிக்கணும்னா காவல்துறை சரியான முறையில் அவங்கக்கிட்ட அணுகுமுறை பண்ணாவே ரவுடிஸே உருவாக மாட்டாங்க.
உத்தரப்பிரதேசத்துல இது மாதிரியான என்கவுண்டர் டெய்லி ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு.
நான் என்ன சொல்கிறேன்,
இதெல்லாம் இங்க இது வந்து ரவுடிகளை இது மாதிரி தான் ஒடுக்க முடியுன்ற கோணத்துல அவர் பேசுறாரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அது தமிழக அரசினுடைய சாயல். அவர் அப்படி பேசுகிறாரு, தமிழக அரசுக்கு சப்போர்ட்டாக அப்படி பேசுகிறாரு.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது, மத்திய பிரதேசத்தில் நடக்குது, மகாராஷ்டிராவில் நடக்குது. அங்கெல்லாம் வந்து ஆயுத கலாச்சாரமே அது நேச்சுரலாக இருக்காங்க.
ம்.
ஒரு 10 வீட்டில் சோதனை பண்ணிங்கன்னா அதில் 8 வீட்டிலேருந்து துப்பாக்கி வெடிகுண்டை சர்வசாதாரணமாக கைப்பற்றலாம்.
ம்.
தமிழ்நாடு அப்படி இருக்கா?
ம்.
அவர் உத்தரப்பிரதேசம் மேற்கோள் காட்டுறாரு. உத்தரப்பிரதேசம்லாம் பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக எல்லாருடையும் துப்பாக்கியை வந்து வச்சுருக்காங்க.
ம்.
அங்கே என்ன என்கவுண்டர்னா கூட அவங்க சுடத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இவங்க சுடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ அதே நிலை தான் தமிழ்நாடு இருக்கா?
ம்.
அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர், கீழ் மட்டத்துலேருந்து வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராகி ஒரு கமிஷனராகி ரிட்டையர்ட் ஆகியிருக்காரு. இன்றைக்கி அவருடைய அறிக்கை பார்த்தீங்கன்னா வேதனையாக இருக்குது.
ம்.
உத்தரப்பிரதேசத்தோட ஒப்பிடுறாரு தமிழ்நாட்டை.
ஆமா.
ஏங்க, உத்தரப்பிரதேசத்தில் வந்து துப்பாக்கி வெடிகுண்டெல்லாம் பிடிச்சாங்கன்னா ஒரு வரி செய்திங்க. தமிழ்நாட்டில் ஒருத்தங்கிட்ட ஒரு துப்பாக்கியோ இல்லை வெடிகுண்டோ பிடிச்சான்னா அன்னைக்கு ஹெட்லைன் நியூஸ், உண்மையா இல்லையா?
ம். ம். இல்ல அங்க வந்து ஆயுத கலா.
ஏன்னா ஜுடிஷியரி வந்து தமிழ்நாட்டு ஜுடிஷியரி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது இன்றைக்கி நிலையில் சொல்கிறேன் நான்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது இவர் வந்து உத்தரப்பிரதேச ஒப்பிடுறாரு. உத்தரப்பிரதேசத்தில் பாருங்கள் எவ்வளோ என்கவுண்டர் பண்ணுறாங்க அப்படின்னு.
ம்.
உத்தரப்பிரதேசத்தில் ஆயுதங்களோடு தான் மக்களும் இருக்காங்க. எல்லா சாதிக்காரனுக்கும் ஆயுதம் இருக்காங்க.
ம்.
துப்பாக்கி வந்து சர்வசாதாரணமாக இருக்குது எல்லா வீட்டுக்கு. அதான் சொல்கிறேன், 10 வீடு சோதனை பண்ணால் 8 வீட்டில் இருக்கும். அதை ஒப்பிட்டு பேசுகிற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவர்.
ம். இல்ல அவரு காவல்துறை ஓய்வு பெற்ற ஒரு காவல்துறை அதிகாரியா இருக்கனால அந்த காவல்துறையினுடைய குரலா பேசுறாருன்னு எடுத்துக்கலாம்ல.
இல்லை, காவல்துறையின் குறைலாம் மட்டும் இல்லை, அவர் திமுகவுக்கு ஒத்து உத்தரவு தான் நான் பார்க்குறேன். நான்
ஓ.
உத்தரப்பிரதேசத்தில் ஒப்பிட வேண்டிய அவசியம் இல்லைன்ற நான் என்கவுண்டர் பண்ணால் தான் ரவுடிஸ் ஒழிப்பு பண்ணால் நீங்கள் இதில் பதவியில் இருக்கும்போது எவ்வளோ என்கவுண்டர் பண்ணீங்க, ரவுடிஸ் ஒழிச்சிட்டிங்களா கேட்குறேன்.
ம். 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 ம்.
அப்போ சட்டம் வந்து நீதியெல்லாம் எதுக்கு? நீதிமன்றம் எதுக்கு? வழக்கறிஞர்கள் எதுக்கு? நீங்கள் எல்லாரையும் பிடிச்சி துப்பாக்கியில் சுட்டு நீங்களே நீதியை வழங்கிறீங்க. அப்போ ஒரு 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 அரசில் உயர் பொறுப்பில் இருந்த ஒரு அதிகாரியை இது செஞ்சது சரின்னு சொல்கிறாருன்னா, அப்போ அவர் வந்து இந்த சட்டத்தை எப்படி ஒரு சட்டத்தை எப்படி மதிச்சிருப்பாருன்னு நினச்சி பாருங்க.
இல்ல, இப்ப இதை நார்மலைஸ். ம். ம்.
அவருடைய
ம்.
சர்வீஸில் சட்டத்தை எப்படி மதித்து அவர் சட்டத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுத்திருப்பாருன்னா நிச்சயம் இல்லை.
ம்.
அவர் சட்டத்தை மீறி சட்டத்தை தன்னுடைய கையில் வச்சுக்கிட்டு தான் அவர் ஆட்டம் பண்ணிட்டு, அதனால தான் இது நியாயப்படுத்தி பேசுகிறார் அவர்.
இல்ல, சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட்டு தண்டனைகள் பல ரவுடிகளா இருக்கட்டும், இல்ல பல குற்றவாளிகள் வந்து தண்டனை வந்து பெறுறாங்க அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். அது வந்து அதுதான் இந்திய நாட்டினுடைய அந்த அரசியல் சாசன சட்டத்தின்படி கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனையாக அதுதான் சரியானதாகவும் இருக்கும். ஜனநாயக நாட்டில் அப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இவர் பேசுவதன் மூலமாக இதை வந்து ஒரு என்கவுண்டர் சம்பவத்தை மக்கள் மத்தியில நார்மலைஸ் பண்றதுக்கான வேலையை பார்க்கறாரு.
அப்படி தான் பார்க்குறாரு. எனக்கு பார்க்கும்போது எனக்கு அப்போ ஆச்சரியமாக இருந்தது. ரவி பேசுனது பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இது வந்து என்கவுண்டர் பண்ணணும், அப்போ தான் ரவுடிஸ் ஒழிக்க முடியும்.
ம். ம்.
குஜராத்தை பாருங்கள், உத்தரப்பிரதேசத்தை பாருங்கள், எவ்வளோ என்கவுண்டர் நடக்குது அப்படின்னு அந்த மாநிலங்களை மேற்கோள் காட்டுறதும், இந்த என்கவுண்டரை நியாயப்படுத்துறதும், அவர் ஒரு அரசு அதிகாரியாக இருந்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்ப வேண்டிய நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம்.
ம். ம். ம்.
ஏன்னு சொன்னீங்கன்னா, என்கவுண்டர் என்பது காவல்துறை சட்டத்தை தன் கையில் வச்சுக்கிட்டு பண்ணுறது, அது வந்து சட்டவிரோதமானது, மனித உரிமைக்கு எதிரானது.
ம்.
பட் என்னன்னு சொன்னீங்கன்னா, இதுக்கெல்லாம் வந்து நீதி தீர்ப்பே கிடைக்காது. எப்படின்னு சொன்னால், இப்போ வந்து என்ன ஆகும், இது இப்போ இன்றைக்கி வந்து காக்காத்து பாலாஜி என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காப்புல. அப்போ என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் தான் வழக்கு பதிவு செய்வார். அவர் வழக்கை எப்படி விசாரிப்பார்?
ம்.
தப்பிச்சு ஓடுனா ஆய்வாளர் சுட்டுட்டார்,
ம்.
சரவணன் சுட்டுட்டார், இப்படி தான் எஃப்ஐஆரை போடுவாங்க.
இப்படிதான் எஃப்ஐஆர் இப்படிதான் வரும். ம்.
அது எஃப்ஐஆரை போடும்போது அதை வச்சு தான் அந்த வழக்கு என்ன பண்ணுவாங்க, மேஜிஸ்ட்ரேட் விசாரணை நடக்கும்.
ம்.
மேஜிஸ்ட்ரேட் விசாரணை போலீஸ் என்ன எழுதியிருக்கோ அதை அப்படியே படிச்சுட்டு போயிடுவார்.
ம்.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் என்ன ஆகிடும், இவங்க என்ன சொல்கிறாங்களோ, அதாவது மேஜிஸ்ட்ரேட்டு போலீஸு என்ன சொல்லுதோ அதுதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வரும். அதையும் மீறி ஒருத்தன் இல்லை என்னுடைய மகனுடைய மரணத்தில் நீதி வேணும்னு சொல்லி அந்த தாய் போராடிச்சுன்னு சொன்னால் அதை என்ன பண்ணுவாங்க, அந்த தாயை வந்து ஏதாவது ஒரு வகையில் மிரட்டியோ அல்லது அவங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் அவங்கள இவங்க மூலிமா பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கு ஏதாவது இது செய்கிறேன் அதை செய்கிறேன், முடிஞ்சு முடிஞ்சு போச்சு, ஏன் தேவையில்லாமல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்க வழக்கை வந்து மேற்கொண்டு எடுத்துட்டு போக முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க.
ம். ம். இந்த வழக்குல வந்து முக்கியமா இதுக்கு முன்னாடி காக்காத்தோப்பு பாலாஜியுடைய ஹிஸ்டரியை சொல்லும் பொழுது பல்வேறு வழக்குகள் இருக்கு அவர் மேல. கொலை வழக்கு இருக்கு, கொலை முயற்சி இருக்கு, அதே மாதிரி கடத்தல் வழக்கு, இது மாதிரியான எல்லா வழக்குகளையும் வந்து கோடிட்டு காட்டுறாங்க. அதுல இதை செய்திகள்லாம் அப்படிதான் வெளியில வருது. ஏன்னா காவல்துறை தரப்புல என்ன சொன்னாங்களோ அதுதான் இங்க செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் அப்படிதான் நம்மளால பார்க்க முடியுது. இதுல வந்து சிடி மணி, பாலாஜி இவர்கள்லாம் வந்து ஒன்னா இருந்தாங்க. இவர்களுக்கு எதிராக, அதாவது சம்போ செந்திலுக்கும் இந்த குரூப்புக்கும் வந்து இப்ப கடுமையான முறையில ஒரு போட்டி இருந்துச்சு. யார் பெரிய ஆள் அப்படிங்கிறதுல போட்டி இருந்துச்சு. அதுல வந்து சிடி மணியும் காக்காதோப்பு பாலாஜியும் ஒரு முறை கார்ல போகும்போது சம்போ செந்தில் ஒரு முறை குண்டு வீசி தாக்குதல் நடத்தினாரு. அதுல இருவரும் உயிர் தப்பிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் பார்க்க முடியுது. இப்ப இதெல்லாம் உண்மையா நடந்துச்சா? இவங்களுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு? இவங்களுடைய அந்த மோதல் சம்பவங்கள்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது ஒரு தடவை சம்பவம் நடந்தது. பட் அதை அட்டாக் பண்ணது சம்போ செந்திலுடைய சொல்லி தான் ஆட்கள் அட்டாக் பண்ணாங்க தெரியல. சிடி மணி ஒரு தடவை போகும்போது அப்போ காக்காத்தோ பாலாஜி உள்ளே இருந்தாப்புலையே இல்லையா, ரெண்டு பேரும் போகும்போது தான் அந்த அட்டாக் நடந்ததாக சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் நல்ல நண்பருன்னு சொல்கிறாங்க. அப்படி தான் அந்த சம்பவம் நடந்ததாகவும், அதுக்கு வந்து சம்போ செந்திலுடைய ஆட்கள் தான் அதை அட்டாக் பண்ணதாக சொல்கிறாங்க. அப்போது அதை எழுதக்கூடிய இதை எதுவும் காவல்துறை இதுலேயும் அப்படி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணலை.
ம். ம்.
ஆனால் ஊடகங்கள் சில பேர் எழுதுகிறாங்க. சரி, அது அவங்க சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் இன்றைக்கி ஊடகங்கள் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு சொன்னால், அதாவது இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ள நாகேந்திரன் விஷயத்தை கொண்டது, நாகேந்திரனுடைய சிஷியன் தான் வந்து காக்காத்தோ பாலாஜி.
ம். ம். ம்.
அப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலையிலே விசாரணையில் வந்து அவருடைய பேர் இருந்ததுனால காவல்துறை வந்து அவரை வந்து கைது பண்ண முயற்சிக்கும் போது இந்த என்கவுண்டர் நடந்ததா மாதிரியும் சில ஊடகங்கள், திமுக ஆதரவு ஊடகங்கள் எழுதுது.
ம். ம்.
அப்போது
இல்ல, அப்ப அதை தொடர்புபடுத்தி தானே நம்மளாலையும் யூகிக்க முடியுது. ஏன்னா இன்னொரு பக்கம் திருவேங்கடத்தை என்கவுண்டர் செய்த அதே காவல் ஆய்வாளர் சரவணன் தான் இந்த வழக்குலையும் வந்து என்கவுண்டர் செஞ்சிருக்காரு.
இல்லை, அது என்னன்னு தெரியல. சரவணன் வந்து குற்றவாளியை பிடிக்கும்போது தான் தப்பிச்சு ஓடுவாங்க. அப்போ தான் வந்து துப்பாக்கி எடுத்து அவரை பார்த்து சுடுவாங்க போல இருக்கு. அதனால தான் அவர் உஷாராயிட்டு அவர் சுற்றுவார் போல இருக்கு.
ம். ம்.
அதான் திலகவதி ஐபிஎஸ் சொன்னாங்க பார்த்தீங்களா, என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லாதீங்க யாரையுமே. அது என்ன ஸ்பெஷலிஸ்ட்? ஒரு உயிரை கொல்றது ஸ்பெஷலிஸ்ட்? அது ஒருத்தன் துப்பாக்கியில் சுடுறது வீரமா?
ம்.
நான் கேட்கல, திலகவதி ஐபிஎஸ் சொல்லியிருக்காங்களா இல்லையா?
ம். ஐபிஎஸ் அதிகாரி, முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி கேட்குறாங்க. ஆமா.
சொல்லியிருக்காங்க. ஒரு துப்பாக்கி எடுத்து ஒரு அக்யூஸ்டை சுட்டுட்டு அது என்ன ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி காரி துப்பி இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஒருத்தன் வந்து நிராயுதபாணியாக ஒருத்தனை கைது பண்ணி ரூமில் உட்கார வச்சு அவனை துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டு அவனை வண்டியில் தூக்கி போட்டுட்டு போகிற வழியில் எங்கன்னா தள்ளிட்டு அதுக்கப்புறம் மீடியாவுக்கு கூப்பிட்டு, அதுவும் வெடிகாலையில் அதிகாலையில் இருட்டுற நேரத்தில் தான் வந்து தப்பிக்க ஓடுவானா?
ம்.
அப்போ இருட்டுற நேரத்தில் நீ ஏன் அக்யூஸ்ட் அங்கே கூப்பிட்டு போகிற?
ம்.
இதுதான் உண்மை.
ம்.
ஒரு கொலை பண்ணிட்டு அடுத்த கொலை பண்ணணும்னு எப்படி துடிக்கிறானோ அதேமாதிரி ஒரு என்கவுண்டர் பண்ணிட்டான்னா ஒரு என்கவுண்டர் யாரை கொண்டா கொண்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போது சட்டத்தை காவல்துறை கையில் எடுக்குது. அப்போ ரவுடி பையனுக்கும் போலீஸுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு விவகாரத்துல இன்னைக்கு வந்து பெரிய அளவுல இந்த வழக்குல கண்டினியூவான பல நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க. முக்கிய குற்ற பின்னணி உள்ள நபர்கள்லாம் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அந்த புள்ளியில நம்ம இதை வந்து இணைச்சு பார்க்கலாமா? காக்கா தோப்பு பாலாஜி மேலேயும் போலீஸுக்கு ஒரு கண்ணு இருந்துச்சு, இல்லை அவங்கள அவரை கூப்பிட்டு விசாரிப்பதற்கான ஒரு சான்ஸ் இருந்துச்சு, அதுல தான் இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, என்னை பொறுத்தவரையிலும் தமிழக சென்னை காவல்துறை வந்து ஒரு காம்ப்ரமைஸ். அதாவது எப்படின்னு சொன்னால், மக்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு வந்து பாருங்கள், நாங்களும் நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் இருக்கோம் ரவுடிஸ்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஒரு சிம்பத்திக்கை உருவாக்குறாங்க.
ம். ம்.
அந்த சிம்பத்திக்கை உருவாக்கும் போது இப்போ எதிர் தரப்பில் என்கவுண்டர் பண்ணால் தான் மக்கள் நம்புவாங்க அப்படின்ற மாதிரி.
ம்.
அப்போ ஆக மொத்தம் என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு ரவுடி, அவரை கொன்னவங்க எல்லாம் ரவுடி பசங்க தான்.
ம்.
அரசியல் இதில் வந்து அரசியல் கொலை அல்ல.
ம். ம். ம்.
யார் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்பது அரசியல் கொலை அல்ல.
ம்.
அவர் ஒரு ரவுடி, ரவுடி பசங்க கொன்னுட்டாங்க. ஆனாலும் காவல்துறை வந்து என்ன பண்ணுது, தமிழக அரசும் காவல்துறையும் வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்து 20க்கும் மேற்பட்டவர்களை கைது பண்ணியிருக்கு.
ம்.
2 பேருக்கு மேலே வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இன்னும் என்னத்தை நாங்கள் வந்து செய்ய முடியும்?
ம்.
அப்போ நாங்கள் வந்து சரியான முறையில் தான் நீதியை நிலைநாட்டுறோம் அப்படின்னு சொல்லி தமிழக மக்களுக்கு ஒரு அதாவது ஒரு ஆசுவாசப்படுத்துகிற வேலையை தான் திமுகவும் போலீஸும் செய்கிற மாதிரி என்னுடைய பார்வைக்கு தெரியுது.
ம். ம். இல்ல மக்கள்கிட்ட இருந்த அந்த கொந்தளிப்பை இதை இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு ஆஃப் பண்றாங்க அப்படிங்கிறீங்களா?
மடைமாத்துறாங்க, ஆசுவாசப்படுத்தி மடை மாத்துறாங்க, வேற ஒன்றுமே இல்லை. நான் என்ன சொல்கிறேன், காக்கா பாலாஜி 2 நாளைக்கு முன்னாடியே கைது பண்ணிடுச்சு காவல்துறை.
ம்.
கைது பண்ணி விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சிருக்கும் போது சரி இப்போ இந்த நேரத்தில் இவரை போட்டுருவோம் அப்படின்னு போட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ இது வந்து காவல்துறை வந்து இது செய்யக்கூடிய இந்த செயலெல்லாம் எப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு விதமான ஒரு என்ன சொல்கிறது, அதாவது சட்டம் நீதி இதெல்லாம் வந்து வேற. நாங்கள் என்ன வைக்கிறோமோ சட்டம் அதுதான், நீதி அதுதான்.
ம்.
நாங்கள் யாரை வேணாலும் குற்றவாளி ஆக்குவோம், யாரை வேணாலும் நாங்கள் போட்டு தள்ளுவோம் குற்றவாளின்னு சொல்லிட்டு, யாரை வேணால் குற்றவாளியை கூட நாங்கள் நிரபராதின்னு விடுவோம்.
ம். இல்ல இந்த நபர் காக்கா தோப்பு பாலாஜி அப்படிங்கிறது ஒரு முக்கிய ஒரு குற்றவாளியாக தானே பார்க்கப்படுறாரு.
நான் இல்லைன்னு சொல்ல, நான் இப்போ உங்ககிட்ட வந்து பேசும்போது காக்கா தோப்பு பாலாஜி வந்து பத்திரமாட்டு தங்கம், அவர் எந்த கொலையும் பண்ணதில்லை, அவர் எந்த குற்ற செயலையும் ஈடுபட்டவர் இல்லை, அவர் வானத்திலிருந்து குடித்த தேவை தொகுதி, இப்படியெல்லாம் சொல்லி என் வாயை நான் நாரடிச்சிக்க தயாரில்லை.
ம். ம்.
குற்றங்களில் ஈடுபட்டிருக்கலாம், குற்றவாளியாக இருந்திருக்கலாம், நம்ம இல்லைன்னு சொல்ல. அதுக்கு தண்டனை வந்து காவல்துறை துப்பாக்கி மூலியமாக கொடுக்குறது தண்டனை இல்லைன்றாங்க.
ம். ம்.
அப்போ எதுக்கு ஜனநாயக நாடுன்றோம்?
சட்டத்தை தன் கையிலே எடுக்கிறது தவறானதுன்றீங்க. ம்.
அவ எதுக்கு மனித உரிமை ஆணையங்கள்லாம் இருக்குது? மனித உரிமை மீறலுடைய இப்படி ஒரு அநியாயமான அக்கிரமமான மனித உரிமை மீறல்கள் நடக்குதும்போது இதை நம்ம பார்த்துட்டு கம்முன்னு இருந்தோம்னா நாளைக்கு எல்லாருக்கும் வரும் இல்லையா அது?
ம்.
இப்போ வந்து காவல்துறையும் சரி அரசும் சரி, ஏன் தங்களுக்கு எதிராக யார் யார் செயல்படுறாங்களோ அவங்க மீது கஞ்சா வழக்கு போடுறது, கிட்னாப் வழக்கு போடுறது, பொய் வழக்கு போடுறது, புரட்டு வழக்கு போடுறது, இதெல்லாமே தொடருது.
ம்.
அப்படிங்கும்போது இது அப்படியே பரிணாம வளர்ச்சி இப்படியே வளர்ந்துட்டே போச்சுன்னா நாளைக்கு யாரை வேணால் என்கவுண்டர் பண்ணிட்டு குற்றவாளின்னுவாங்க. அப்போது இது வந்து ஒரு சரியான ஜனநாயக தன்மை உடைய ஒரு விஷயமானு நான் இல்லை. இது முழுக்க முழுக்க காவல்துறை சட்டத்தை தங்களுடைய கையில் எடுத்துக்கிட்டு அரசுக்கு சாதகமாக இந்த மாதிரி வேலை செய்யுது. அதுவும் குறிப்பாக திமுக ஆட்சி வந்தால் தாங்க இந்த மாதிரி என்கவுண்டர் அதிகமாகும். நீங்கள் மொட்டை ரவி என்கவுண்டர் எடுத்துங்க, மணல்மேடு சங்கர் ரவி என்கவுண்டர் எடுத்துங்க, வெள்ளை ரவி என்கவுண்டர் எடுத்துங்க, நம்ம பங்குமார் என்கவுண்டர் எடுத்துங்க, எல்லா என்கவுண்டரும் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் தான் அதிகமாக என்கவுண்டர்.
ம்.
அதே மாதிரி இந்த திமுக ஆட்சியில் தான் வந்து இந்த ரவுடிஸுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள உருவாக்குனது அவங்கள தான் இருப்பாங்க, திமுக தான் இருப்பாங்க.
ம். ஒரு பக்கம் இவங்களே உருவாக்கிட்டாங்க, இன்னொரு பக்கம் இவங்களே இந்த என்கவுண்டர் சம்பவத்தை நடத்துறாங்கன்றீங்களா?
என்னை பொறுத்தவரை நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர்றது என்னென்னா, ரவுடிஸை உருவாக்குறது காவல்துறை தான்.
ஆ. ஆ.
ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஒருத்தனை வந்து கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோன்னா அவனை ஏரியாவிலே உட்கார வைக்க விரட்டிகிட்டே இருக்குது.
ம்.
மீறி அவன் ஏரியாவில் போய் உட்காந்தான்னு சொன்னால் காலைல சாயங்காலம் கூப்பிட்டு அவனை இந்த கேஸ் அந்த கேஸுன்னு பொய் கேஸாக போடுறது. என்னடா ஏரியாவில் இருந்தால் நம்மளை பொழைக்க விட மாட்டாங்க, வேறு ஏரியாவுக்கு போவோன்னுவான். அப்போ வேறு ஏரியாவுக்கு போய் பொழைக்கலான்னு போகும்போது அங்கே என்ன ஆயிடுது அவனுக்கு? அப்போ அவன் தனியாக போக முடியாது, ஏன்னா அவன் ஒரு கொலை பண்ணியிருக்கான். அதனால் எதிர்த்தரப்பு நம்மளை வந்து கொன்னுடுவான்றதுக்காக அவன் ஒரு 10 பேரை சேர்த்து வச்சுட்டு அவன் உயிருக்கு பயம் பாதுகாப்புக்காக வச்சுருப்பான்.
ம்.
அப்போ அங்கே அந்த 10 பேருக்கு உண்டான உணவு அவங்களுடைய வசதிக்காக என்ன பண்ணுவான், அங்கே யாராவது முக்கியமான ஆள் அடைக்கலம் கொடுத்துருப்பான் பாரு, அவன் 2-3 வேலையை இதை செய் அதை செய்யின்னு சொல்லுவான். சரி, நமக்கு அடைக்கலம் கொடுத்து இவ்வளோ சோறு தண்ணியெல்லாம் கொடுக்குறாரு, அவன் சொல்கிறது நம்ம கேட்பன்றதுக்காக 2-3 செய்யுது.
ம்.
இப்படியே தான். அப்போ காவல்துறையாக ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டு வெளியே வந்துட்டான்னா நீங்கள் கவுன்சிலிங் கொடுத்து கண்காணிக்கலாம்.
ம். ம்.
நீங்கள் யாராவது ஒரு கேஸ் போயிட்டு வந்துட்டா முடிஞ்சுது.
அவன் திருந்தி வருவதற்கான வாய்ப்புகளை காவல்துறை ஏற்படுத்துறது இல்லைன்றீங்களா?
வாய்ப்புகளே கொடுக்கறது இல்லை காவல்துறை, கொடுக்குறதே இல்லைன்ற நான்.
ஆ.
நீங்கள் யாரோன்னா பாருங்கள், நீங்கள் அந்த கேஸ் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த கேஸ் ஒரு திருட்டு கேஸ்லையும் ஒரு தடவை நீங்கள் திருட்டு வழக்கில் போயிட்டு வந்துடுங்க, அவ்வளோதான். எங்கே திருடு போனாலும் அவனை தூக்குவாங்க.
ம்.
இப்போ இதுக்கு பயந்துட்டு எங்கன்னா போகிறது, பயந்து ஓடி தலைமறைவு ஆகுது. தலைமறைவு ஆகும்போது வயிற்றுக்கு என்ன பண்ணுறது? அப்போ வயிற்றுக்கு அவங்க கூட 4-5 பேர் இருப்பாங்க, என்ன பண்ணுறது? உண்மையிலே திருடுது. அப்போ அவன் என்ன எழுதுனான்னு சொன்னால் அவன் நிரந்தர திருடனா மாறும்.
ம். ம்.
சரி, ஒரு தடவை ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை ஏதோ திருடி இருக்கலாம், அல்லது பொய்யான திருட்டு வழக்கு அவன் மீது சுமத்தப்பட்டிருக்கலாம் காவல்துறை அதிகாரிகளால், காவல்துறையால்.
ம்.
அப்படி இருக்கும்போது அவனை என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு வழக்கு சரி இது கிரைமில் போட்டிருக்காங்க பார்ப்போம் என்னன்றது.
ம்.
அதெல்லாம் இல்லை, அவனுக்கு ஏற்கனவே இருக்கா இருக்குது, அந்த லிஸ்ட்டில் வந்துடும்.
ம்.
அந்த இருக்கக்கூடிய எத்தனை லிமிட் இருக்கோ அத்தனை லிமிட்லேயும் தூக்குவான். அவன் என்ன பண்ணுவான், அவன் நிரந்தர திருடனாவே மாறுவான். அதே மாதிரி தான் இந்த ரவுடிஸு உருவாக்குறது காவல்துறை தான்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அரசியல்வாதிகள் அவங்க தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவானுங்க. பயன்படுத்திட்டு கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்தால் கழட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க.
இப்ப தொடர்ந்து இந்த மாதிரியான என்கவுண்டர் சம்பவங்களை நார்மலைஸ் பண்றது எந்த அளவுக்கு அது சரியானது நினைக்கிறீங்க, ஆபத்தா முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது மிகப்பெரிய ஆபத்துங்க. இது மனித உரிமை ஆணையங்கள்லாம் தானா முன் வந்து இதெல்லாம் வந்து விசாரிக்கணுன்ற உயர் நீதிமன்றங்கள் உச்ச நீதிமன்றங்களே இந்த வழக்கெல்லாம் தானா முன் வந்து விசாரிக்கணும்.
ம். ம்.
நானும் சொல்கிறேன், ஒரு குற்றவாளி அதனால் அவன் செத்தான் அப்படின்னு சொன்னால் குற்றவாளி கூட தீர்ப்பை நீதிபதி வழங்கட்டும்.
ம்.
காவல்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்குது? தீர்ப்பு வழங்குறதுக்கு காவல்துறைக்கு அதிகாரம் இல்லை.
ம். ம்.
கைது பண்ணுறதுக்கு காவல்துறைக்கு அதிகாரம் இருக்குது, தீர்ப்பு வழங்குறதுக்கு காவல்துறைக்கு அதிகாரம் இல்லை. அப்போ அந்த தீர்ப்பை வந்து நீதிபதி வழங்கக்கூடிய தீர்ப்பை வந்து நாங்கள் தான் வழங்கணும், காவல்துறை சட்டத்தை கையில் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அது வந்து சட்டத்தின் ஆட்சின்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
இது ஒரு அயோக்கியத்தனமான செயல் இல்லையா? அப்போ இது போன்ற மனித உரிமை மீறல்களை நாம் வந்து கண்டும் காணாமல் இருந்தோம்னு சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு தவறான முன்னுதாரணமாக வந்து நாளைக்கு அமையும்.
இல்ல, இப்ப அரசு இந்த விஷயத்துல எல்லாம் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம இந்த காவல்துறை செய்யக்கூடிய இந்த மாதிரியான என்கவுண்டர் சம்பவங்களை என்கரேஜ் பண்ணுதுன்னு சொல்றீங்களா எப்படி?
நான் என்ன சொல்கிறேன், சட்டத்திலே 1000 விஷயங்கள் இருக்குங்க. ஒருத்தனை வந்து அவன் குற்றவாளின்னு சொல்லி <clears throat> விசாரணை அதிகாரிக்கு தெரிஞ்சுன்னா அவருக்கு ஜாமீனே கொடுக்காம சிறைக்குள்ளே வச்சு வழக்கு நடத்தி சிறைக்குள்ளே வச்சு அவனை தண்டித்து சிறைக்குள்ளவே அவனை வந்து நீதிமன்றம் மூலயமா அவனை சிறைக்குள்ளே வச்சு அடைக்கிறதுக்கு உண்டான சட்டத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ம்.
காவல்துறை பயன்படுத்துகிறான், அதெல்லாம் பயன்படுத்தலாம். அந்த ரிஸ்கெல்லாம் எடுக்கிறதுக்கே தயாராக இல்லை.
ம்.
அடித்தான் பிடிச்சான் கேஸு போகிறது, அவன் வெளியே வந்துடுது, மறுபடியும் எதனா இருப்பதான் 2-3 நாள் இருப்பதான் உடனே என்கவுண்டர் பண்ணுறது. அப்போது காவல்துறை தன்னுடைய கடமையை வந்து சரியாக செஞ்சான்னா குற்றவாளிகள் யாரும் தப்பிக்க மாட்டாங்க. உண்மையான குற்றவாளிகள் யாரும் தப்பிக்க மாட்டாங்க, சிறையில் தான் இருப்பாங்க.
ம். சும்மா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது அடுத்த கட்டமா எப்படி மூவ் ஆகும்னு நினைக்கிறீங்க இந்த காக்கா தோப்பு பாலாஜியுடைய என்கவுண்டருக்கு அப்புறம்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ இது சம்மந்தமாக நம்முடைய வழக்கு புகழேந்தி இப்போ ஏற்கனவே பல வழக்கு பொதுநல வழக்காக உயர்நீதிமன்றத்தை போட்டிருக்காரு.
ம்.
இதுமாரி என்கவுண்டர்ன்றது முழுக்க முழுக்க இது படுகொலை, இது யார் என்கவுண்டர் பண்ணுறாங்களோ இவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது பண்ணணும்னு சொல்லி பல வழக்கு போட்டிருக்காங்க. இது திண்டுக்கல் பாண்டியன், அதாவது 2009-10 திண்டுக்கல் பாண்டியன் படுகொலை செய்யப்பட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒரு 5 பேர் வட இந்தியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார். மொத்தம் வந்து 20 பேர், 20க்கும் மேற்பட்ட நபர்கள் அந்த என்கவுண்டர்ன்ற போலி படுகொலைகளை, போலி என்கவுண்டர்களை, படுகொலைகளை வந்து அவர் வந்து என்ன பண்ணுறார், நீதி வழங்க சொல்லி வழக்கு நீதிமன்றம் போட்டிருக்காருன்னா நீதிமன்றங்கள் அதை விரைவாக எடுத்து விசாரிக்கணுன்ற ஆர்வமே காட்டுறது இல்லையே.
ம். ம்.
ஏன்னா அந்த செட்டப்புக்குள்ளே வருது இல்லை, அந்த சிஸ்டத்துக்குள்ளே தானே காவல்துறை. அப்போ காவல்துறையை வந்து நம்ம விசாரித்து காவல்துறையை தண்டித்தோம்னு சொன்னால் அது நீதித்துறை வந்து ஒரு மாதிரியாக நினைக்கிது போல இருக்கு.
ம்.
எந்த வழக்கும் இன்ன வரையிலும் தீர்ப்பே வரல, பல வருடங்கள் ஆயிடுச்சுன்றார்.
ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ இந்த காக்காத்தோப்பு பாலாஜி வழக்கு மட்டும் நீதிமன்றத்துக்கு போய் உடனே இது வந்து என்கவுண்டர், போலி என்கவுண்டர் தான் இது, இது காவல்துறை செஞ்ச படுகொலை தான் அப்படின்னு சொல்லி எந்த நீதிபதி தீர்ப்பு சொல்ல போகிறான்? எதுவும் சொல்ல மாட்டான்.
ம்.
அதனால் இன்னொரு என்கவுண்டர் வர்றது வரையிலும் இதை பற்றி பேசிகிட்டு இருப்போம். இன்னொரு என்கவுண்டர் வந்துட்டா அதை பற்றி பேசிகிட்டே இருப்போம்.
ம்.
ஏன்னு சொன்னால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமான விஷயங்களுக்கெல்லாம் வந்து நீதிமன்றங்கள் தானாக வந்து வழக்கு எடுத்து விசாரணை பண்ணுது. ஆனால் இது போன்ற விஷயங்களுக்கு எடுக்கணுன்ற நான் குற்றவாளி தான், அவர் நிரபராதி இல்லை, குற்றவாளியாக இருக்கலாம், சட்டத்தின்படி அவரை தண்டிங்க. காவல்துறை சட்டத்தை கையில் எடுக்காதீங்க. அதுக்கு காவல்துறை சட்டத்தை கையில் எடுக்கிறது என்பது அது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். ஒரு ஆய்வாளர் வந்து உண்மையிலே என்கவுண்டர் பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருக்கான். இன்னொரு ஆய்வாளர் எதிர்ப்பு தரப்புக்கிட்ட காசு வாங்கிட்டு என்கவுண்டர் பண்ணியிருந்தான்னா இன்றைக்கி அப்படி எப்படியே இருக்கு இல்லையா?
ம். ம்.
ஒரு ரவுடி இன்னொரு ரவுடியை கொலை பண்ணுறதுக்கு பல லட்ச ரூபா செலவு பண்ணலாம், எப்படியோ அவனை முடிக்கணும் அப்படின்றது உதாரணத்துக்கு எடுத்துங்க.
ம்.
அப்போது அவ்வளோ லட்சம்லாம் எதுக்கு? நம்ம இன்ஸ்பெக்டர் கரெக்ட் பண்ணால் இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு என்கவுண்டர் போட்டுருவார், இப்போ இன்ஸ்பெக்டர் கொடுத்துருவோம்னு சொல்லி அப்படியும் பண்ண இது அங்கே தான் போய் முடியும்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே மும்பை, டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் கூட 100க்கும் மேற்பட்ட என்கவுண்டர் பண்ணவருடைய வீட்டில் வந்து அமலாக்கத்துறை திடீர் சோதனை பண்ணும்போது 100 கோடி ரூபாய்க்கு மேலே அவனுக்கு வந்து வீட்டில் கைப்பற்றப்பட்டது.
ம்.
அப்போ அவங்ககிட்ட கேட்கும்போது எதிர்த்தரப்புக்கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு இவர் என்கவுண்டர் பண்ணுறது தான் அவருடைய பொழப்பு. அது மும்பையில் கூட 2 பேர் கைது பண்ணப்பட்டாங்க என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட். அதேமாதிரி இந்த என்கவுண்டர் செய்த நபர்களும் அப்படி இருக்க மாட்டாங்கன்றதுக்கு என்ன நிச்சயம்ன்றார்.
ம். நிச்சயமா பல்வேறு விஷயங்களை வந்து இந்த விவகாரம் தொடர்பாக பல வழக்குகள்லையும் நம்மளால பின்னோக்கி நம்ம பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான சம்பவங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. என்கவுண்டர் சம்பவங்கள் ரொம்ப நார்மலைஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க அதனுடைய ஆபத்தையும் வந்து சொல்றீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து மிக தெளிவாக இது தொடர்பாக பல்வேறு விஷயங்களை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.